Hello friends, welcome to Ramya Times YouTube channel. உலக பிரசித்தி பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தினசரி லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்து வராங்க. வார இறுதி நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். நேற்று மட்டும் திருப்பதி ஏழுமலையானை எழுபத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பேர் தரிசனம் செய்திருக்காங்க. மேலும் இருபத்தோராயிரத்தி எட்நூற்றி பதினைந்து பேர் பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தியிருக்காங்க. நேற்று ஒரே நாளில் மூணு புள்ளி தொண்ணூறு கோடி உண்டியல் காணிக்கை வசூலாயிருக்கு. பக்தர்கள் சுமார் எட்டு மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில் பக்தர்கள் பலரும் ஆவலுடன் காத்திருந்த கருட சேவை தரிசனம் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டு முறை வருவதாக தரிசனத்திற்கு டிக்கெட் புக் செய்து கொள்ளுங்கள் என தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. குறிப்பாக புதுமண தம்பதிகள் காண காத்திருக்கும் இந்த கருட சேவை ஆகஸ்ட் மாதம் ரெண்டு முறை நடைபெற போதுங்க. ஒன்பதாம் தேதி, அது வந்து எந்தெந்த தேதிகள்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை தனது இஷ்ட வாகனமான கருடன் மீது திருமாட வீதியில் மலையப்ப சுவாமி வலம் வந்து அருள்பாலிக்கிறார். அடுத்ததாக ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்று இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை கருட வாகனத்தில் சாமி வீதி உலா நடைபெறுதுங்க. இதில் புதுமண தம்பதிகள் கலந்து கொண்டு கருட பூஜை செய்வதால் அவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதோடு கருடனை போல் வலிமையான மற்றும் நல்ல ஆளுமையுடன் இருக்கும் குழந்தை பிறக்கும் என நம்பப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.